அடுத்ததாக நம்ம விரித்தெழுதுகளை three A plus five B the whole cube அப்படிங்கிற ஒரு சம் பார்க்க போகிறோம். இந்த சம்மை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா A plus B the whole cube அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா விரித்தெழுத போகிறோம். A plus B the whole cube is equal to A cube plus B cube plus three A squared B plus three B squared A. இதான் அந்த ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து எழுத போகிறோம். இதில் வந்து இப்போ ஏ என்ன அப்படிங்கிறத எடுத்து எழுதிடணும். ஏ என்ன அப்படிங்கிறது தான் த்ரீ ஏ, அதை எடுத்து எழுதிடணும். பி என்ன அப்படின்னா ஃபைவ் பி, அதை எடுத்து எழுதிடணும். இப்போ இந்த ஏவும் பியும் வச்சு இந்த ஃபார்முலாவை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா க்ரியேட் பண்ணணும். எடுத்து எழுதிட வேண்டியதான். இப்போ இந்த ஏ கியூப் அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன எடுத்து எழுத போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஏவை எடுத்து எழுத போகிறோம். த்ரீ ஏவை எடுத்துட்டு எழுதிட்டு ஏங்கிற இடத்துல த்ரீ ஏவை எழுதிட்டோம். ஹோல் கியூப் எடுத்து போட்டோம். அடுத்தது ப்ளஸ் பி அப்படிங்கிற இடத்துல என்ன போட போகிறோம் அப்படின்னா ஃபைவ் பி அதை போட போகிறோம். ஃபைவ் பி போட்டு whole cube plus three into A squared அப்படிங்கும்போது என்னதுன்னா three A the whole squared. பிங்கும்போது என்ன பண்ண போகிறோம், ஃபைவ் பி எடுத்து எழுத போகிறோம். அதேமாதிரி ப்ளஸ் த்ரீ இன்ட்டு பி ஸ்கொயர்டுங்கும்போது என்னது five B the whole squared into ஏங்கும்போது three ஏ, இப்படி எடுத்து எழுதிடணும். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா த்ரீ கியூப் அப்படின்னா என்ன அர்த்தம், three into three into three, three three are nine, nine three are twenty seven. இப்போ என்ன பண்ண போகிறோம், டுவெண்ட்டி செவன் ஏ கியூப் அப்படின்னு எடுத்து எழுத போகிறோம். ப்ளஸ் ஃபைவும் அதே மாதிரி தான், five into five into five, five five are twenty five, twenty five five are one twenty five எடுத்து எழுதிட வேண்டியதான். One twenty five B cube அப்படின்னு எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது த்ரீ, இந்த த்ரீ எடுத்து போகும்போது என்ன வரும், த்ரீ த்ரீ ஆர் நைன். இப்போ நைன் ஏ ஸ்கொயர்டு அப்படின்னு இந்த இடத்துல வந்துடும். அடுத்தது அந்த ஃபைவ் பியை அப்படியே எடுத்து எழுதிடணும். அதுக்கப்புறம் ப்ளஸ் இதே மாதிரி தான் அந்த த்ரீ அப்படியே கீழே இறக்கிடணும். Five five are twenty five B squared. அதுக்கப்புறம் த்ரீ ஏவை அப்படியே எடுத்து எழுதிடணும்.
அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதே டுவெண்ட்டி செவன் ஏ க்யூபை இறக்கி எழுதிடணும், plus one twenty five b க்யூபை அப்படியே எடுத்து எழுதிடணும். இப்போ இது எல்லாத்தையுமே என்ன பண்ண போகிறோம்? நம்ம மல்டிப்ளை பண்ண போகிறோம். முதல்ல இந்த ரெண்டு டேர்மையும் என்ன பண்ண போகிறோம்? மல்டிப்ளை பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணும்போது nine three are twenty seven, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு a squared into five b அப்படின்னு அதை எடுத்து எழுதிடணும். அடுத்தது அதே மாதிரி தான் இந்த மூணு இருபத்தஞ்சி என்ன பண்ண போகிறோம்? மல்டிப்ளை பண்ண போகிறோம். இருபத்தஞ்சி மூணு என்ன வரும்? Twenty five into three, five three are fifteen, two three are six, six ஒன்று செவன். இப்போ seventy five b squared into three a அப்படின்னு எடுத்து எழுதிட வேண்டியதான். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த டுவெண்ட்டி செவன் ஏ கியூப் அப்படியே எழுதிடணும், one twenty five b cube. இப்போ இது ரெண்டும் என்ன பண்ண போகிறோம்? மல்டிப்ளை பண்ண போகிறோம். டுவெண்ட்டி செவனையும் ஃபைவையும் மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Twenty seven into five, seven five are ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, அஞ்சு பாக்கி மூணு, ஈரஞ்சு பத்து, பத்து மூணு பதிமூணு. அப்போ நூற்றி முப்பத்தி அஞ்சு. இங்கே இருக்கிற இந்த ஏ ஸ்கொயர்டை முதல்ல எடுத்து எழுதிக்கணும். அடுத்தது இன்ட்டு பி அப்படியே எடுத்து எழுதிக்கணும். ப்ளஸ் அதே மாதிரி இது ரெண்டையும் என்ன பண்ண போகிறோம்? மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்போ எழுபத்தஞ்சு இன்ட்டு மூணு அப்படிங்கும்போது என்ன வரும்? ஐ மூணு பதினஞ்சுக்கு அஞ்சு பாக்கி ஒன்று, ஏழு மூணு இருபத்தொன்று, ஒன்று இருபத்தி ரெண்டு. அப்போ இரநூத்தி இருபத்தி ஐந்து. இங்கே இருக்கிற பி ஸ்கொயர் எடுத்து எழுதிடணும். இங்கே இருக்கிற ஏவை என்ன பண்ணணும்? எடுத்து எழுதிடணும். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது எடுத்து எழுதிடணும் இதை. Three a plus five b the whole cube is equal to twenty seven a cube plus one one twenty five b cube plus one thirty five a squared b plus two twenty five b squared a. இப்போ இதை எப்படி இந்த a three a plus five b the whole க்யூபை எப்படி விரித்து எழுதியிருக்கோங்கிறது இதான் ஆன்சரு.